அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தி.செ.திருநிலா. நான் மூன்றாம் வகுப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கின்றேன். நான் வந்து இப்போ உங்ககிட்ட என்ன என் ஆசிரியருக்கு எழுதின கடிதத்தை வாசித்து காட்ட போகிறேன். அன்பு ஆசிரியர் அவர்களுக்கு உங்கள் அன்பு மாணவி தி.செ.திருநிலா எழுதுவது. நலம் நலம் அறிய ஆவல். உங்களை பார்க்க மிகவும் ஆவல் ஆவலாக இருக்கிறேன். எல்லோருக்கும் விடுமுறை என்றால் ஆசையாக இருக்கும். ஆனால் எனக்கு விடுமுறை நாளில் உங்களை பார்க்க முடியாதே என்ற கவலைதான் இருக்கும். வீட்டில் இருப்பதை விட பள்ளியில் உங்களுடன் அதிக நேரம் செல செலவழித்திருக்கிறேன். நீங்கள் எங்களை பாசமாக பார்த்து கொள்வீர்கள். எங்கள் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். இந்த கோடை விடுமுறையில் உங்கள் உங்களை பார்க்காமல் எப்படி எப் என்று மனசு கவலையாக உள்ளது. கோடை விடுமுறையில் எங்கள் தாத்தா ஆயா அங்கு எங்கள் நலத்தில் ஆடு ராஜா ராமு, மாடு கங்கா கௌரி, கோழி ரேகா ரகு, நாய் ஜானி ஜிம்மி இவைகள் இவை இவைகள் எல்லாம் எங்களுடன் கொஞ்சி விளையாடும். அது எங்களுக்கு நேரம் போவதே தெரியாது. கிணற்றில் குளித்து சேற்றில் விளையாடுவது. இதனால் அம்மா எங்களை துரத்தி கொள் துரத்தி கொண்டு வருவார். அது எங்களுக்கு ஜாலியாக இருக்கும் மிஸ். இந்த ஆண்டு விடுமுறையில் தாத்தா ஆயா வீட்டில் கழிக்கலாம் என என நினைக்கிறேன் மிஸ். இந்த இது தவிர சில பயிற்சி வகுப்புக்கு போகலாம் என நினைக்கிறேன் மிஸ். கராத்தே, சிலம்பம், பரதநாட்டியம் போன்ற சிறப்பு வகுப்புக்கு போகலாம் என நினைக்கிறேன் மிஸ். உங்கள் உங்களை எப்பொழுதும் பார்க்க போகிறேன் என்ற ஆவலில் உங்களை உங்கள் அன்பு மாணவி தி.செ.திருநிலா. Thank நன்றி, வணக்கம்.